விழுப்புரத்தில் திமுக பொறியாளர் அணி சார்பில் நடைபெற்ற கூட்டத்தில் பொறியாளர் அணியை சார்ந்தவர்கள் தங்களை முழுமையாக ஈடுபடுத்தி இருபத்தி நான்கு மணி நேரமும் கடுமையாக பணியாற்ற வேண்டும் என விழுப்புரம் மத்திய மாவட்ட செயலாளரும் விழுப்புரம் சட்டமன்ற உறுப்பினருமான லக்ஷ்மணன் அறிவுரை வழங்கியுள்ளார். விழுப்புரம் கலைஞர் அறிவாலயத்தில் விழுப்புரம் மத்திய மாவட்டம் திமுக பொறியாளர் அணி சார்பில் பொறுப்பாளர்களுக்கான நேர்காணல் நடைபெற்றது. விழுப்புரம் மத்திய மாவட்ட கழக பொறுப்பாளர் டாக்டர் லக்ஷ்மணன் தலைமையேற்று நேர்காணலை நடத்தி சிறப்புரையாற்றினார். பொறியாளர் அணியினர் இருபத்தி நான்கு மணி நேரமும் கடுமையாக பணியாற்ற வேண்டும், முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்ள பணியாற்ற வேண்டும். ஏழு எட்டு மாதங்களில் விரைவில் தேர்தலை சந்திக்க உள்ளோம். தேர்தலுக்காக உங்களது பங்கினை நீங்கள் அளிக்க வேண்டும் என்ன பேசினார். தேர்தலுக்காக உங்களது பங்கினை நீங்கள் அளிக்க வேண்டும். இந்த நிகழ்ச்சியில் பொறியாளர் அணியினர் கடலூர் மண்டல பொறுப்பாளரும் மாநில பொறியாளர் அணி துணைச் செயலாளர் புகழ் செல்வகுமார், வி கே மூர்த்தி, பிரசாந்த், மாரிமுத்து உள்ளிட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.